السلام علیکم و اللہ تعالی وبرکاتہ نحمده ونسنی علی رسوله الكریم اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کلامه القدیم وفی الفرقان المجید بعد اعوذ باللہ من الشیطان الرجیم لفضل بسم اللہ الرحمن الرحیم كل من علیہ فان ویبقا اب وجہ ذو الجلال ولی کرام சதக் அல்லாஹூல் மௌலான் அல் எல்லா புகழும் அல்லாஹு ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக ஆமீன் அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹு தாலா குரானில் பிரபலியமாக நாம் மனப்பாடம் செய்திருக்கக்கூடிய சூரத்துர் ரஹ்மானின் அல்லாஹு தாலா இரண்டு இரண்டு அத்தாட்சிகளை கூறி ஃபபி ஐலா ரப்பி குமார் அந்த அத்தாட்சிகளில் எதை நீங்கள் பொய்யாக்குவீர்கள் என்கிற கேள்வியையும் கேட்டுக்கொண்டே போவான் அந்த சூறா முழுக்க அதில் ஒரு இடத்தில் அல்லாஹு தலா இப்படி கூறுகிறான் குல்லுமண் அலைஹா இந்த பூமியில் உள்ள எல்லாமே அழிந்தே தீரும் என்று அல்லாஹ் கூறுகிறான் குல்லுமன் அலைஹா அலைஹா என்றால் அழல் அருள் பூமியின் மீது இருக்கக்கூடிய எல்லாமே அழிந்து போகும் அந்த ஆலமின் அல்லாஹுவை தவிர மீதி உண்டான எல்லா பொருளும் உலகில் அழிந்து போகும் என்று கூறிவிட்டு ரப்பி குபான் அந்த இந்த அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் எதை நீங்கள் பொய்யாக்க முடியும் என்றும் கேட்கிறான் குல்லுமன் அலைஹா ஃபான் உலகில் உள்ள எல்லாமே அழிந்தே தீரும் உலகில் படைக்கப்படுகிற எல்லா பொருளுக்கும் எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒன்று இருக்குது அந்த டேட் வந்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக அந்த பொருளுக்கு மதிப்பு இல்லாமல் போய்விடும் நாம் வாங்குகிற உணவுப் பொருட்களிலிருந்து நம்முடைய வீட்டு உபயோக பொருட்கள் வரைக்கும் எல்லாத்திற்கும் ஒரு கா ஒரு கால அளவு உண்டு அந்த கால அளவு வந்துவிட்டால் அந்த கால அளவு முடிந்து விட்டால் அந்த பொருளுக்கான மதிப்பும் போய்விடும் அப்படி வாஷிங் மிஷினாக இருக்கட்டும் விரிஜியாக இருக்க விரிஜியாக இருக்கட்டும் எந்த உணவுப் பொருளாக இருக்கட்டும் எப்பேற்பட்ட பொருளாக இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் அது தேய்மானத்தை அடைந்தே தான் தீரும் அதைத்தான் அல்லாஹு தலா ஃபான் உலகில் உள்ள எல்லா பொருளும் அடைந்தே தீரும் என்று கூறுகிறான் அப்ப உலகில் உள்ள எல்லா பொருளும் அப்படி என்றால் மனிதனும் அப்படித்தான் இந்த ஆயத்து இறங்குகிற பொழுது மலக்குமார்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டாங்களாம் ஏன்னா பூமியில உள்ள எல்லா பொருளும் அணிந்தே தீரும் அப்படின்னு தானே ஆயுத்த இறங்கியிருக்கு வானத்தில் உள்ளதுன்னு சொல்லலை இல்லை அப்ப மலக்குமார்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க அப்போ ஆதமுடைய மக்கள் எல்லாம் தொலைஞ்சானுங்க அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க மலக்குமார்கள்லாம் அல்லாஹு தலா கொஞ்சம் காலத்திற்கு பின்னாலே இப்படி ஒரு ஆயத்தை இறக்குகிறான் குல்லுஷங்கின் ஹாலி குன் இல்லா வஜிஹா அந்த அல்லாஹே தவிர விண்ணில் உள்ள மண்ணில் உள்ள எல்லா பொருளும் அழிந்தே போகும் என்கிற ஆயத்தை இறக்குகிறான் எல்லா பொருளும் அடைந்தே போகும் நம்முடைய உயிரை வாங்க வருகிற இஸ்ராயில் அலி அவர்கள் கூட மரணித்து போய்விடுவார்கள் கடைசியில் கடைசியாக எந்த மலக்கு மரணிப்பார் என்கிற விஷயத்தில் கூட கருத்து வேறுபாடு உண்டு இஸ்ராயில் அலி இஸ்லாம் அவர்கள் மரணிப்பார்களா அல்லது இஸ்ராஃபில் அலி அவர்கள் மரணிப்பார்களா என்கிற விஷயத்தில் கருத்து வேறுபாடு உண்டு பெரும்பான்மையான கருத்து கருத்து என்னவென்றால் இஸ்ராஃபில் அலி இஸ்லாம் அவர்கள்தான் கடைசியாக அவர்கள்தான் மர்ணிப்பார்கள் ஏனென்றால் கேமத்ரானுடைய ஒரு உலக அழிவினுடைய ஒரு அறிகுறி இஸ்ராஃபில் அலி இஸ்லாம் சூர் ஊதுவாங்க சூர் குழல்பாங்க அந்த சூர் ஊதிய பிறகுத்தான் உலகில் உள்ள எல்லாமே அழிந்து போகும் அதற்கு பிறகு அதான் சொல்லிடுவான் இஸ்ராஃபில் அலி இஸ்லாமுன்னு பார்த்து நீங்களும் இறந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கள்தான் கடைசியாக மரணிப்பார்கள் அவர்கள்தான் முதன் முதலில் உயிர் கொடுத்தும் எழுப்பப்படுவார்கள் எல்லாத்தையும் அல்லாஹு தலா மரணிக்க செஞ்சவுடனே அந்த மலைக்கையும் அல்லாஹ் மரணிக்க செய்வான் பிறகு முதன் முதலாக அந்த மலைக்கை எழுப்பி மீண்டும் இரண்டாவது சூரை ஊத சொல்லுவான் அந்த சூர் ஊதியதற்கு பின்னால் அவெல்லாம் மகசரை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருப்போம் அப்போ உலகில் உள்ள எல்லா பொருளுக்கும் ஒரு அழிவு நாள் உண்டு மனிதரும் அப்படித்தான் மனிதனுடைய மௌத்தை ஒரு ரஹமத் அப்படிங்கிற சுருலாம் அல் மௌத்து மீன் ஒரு மீனுடைய மௌத்து அது ரஹமத் என்று பெருமானார் சல்லாஹூ அலைவாசலம் கூறினார்கள் நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது மௌத்து அது நமக்கு ஆபத்தான ஒன்றும் இல்லை நம்ம அதை ஆசைப்படவே மாட்டோமே அதை போய் எப்படி வந்து ரசூலுல்லா ரஹமத்துங்கிறாங்க அப்படியெல்லாம் நமக்கு ஒரு கேள்வி ஏனும் பொதுவாகவே உலகத்திலே மனிதர்கள் மட்டும் மர்ணிக்காமலேயே கேமத்தினால் வரைக்கும் வாழ்ந்து கொண்டே இருந்தால் உலகில் உலகமே அப்படியே ஸ்தம்பித்து போய்விடும் வீட்டில் உள்ளவங்க ஒரு நூறு வயசை கடந்துட்டாலே வீட்டில் உள்ள பெரும் சுமையாகிவிடும் ஒரு அறுபது எழுபது வயதை கடந்து விட்ட ஒரு முதியோர் வீட்டு வீட்டில் இருக்குகிற பொழுதே நம்முடைய வீட்டினுடைய சுமைகள் அதிகமாக நமக்கு தெரிகிற பொழுது அப்போ இது போன்றெல்லாம் நமக்கு வருகிற பொழுது மௌத்து என்பது நமக்கு ஒரு ரஹமத்து தான் மௌத்துன்னு ஒன்று இருந்தால் தான் நாளை மறுமை ஒன்று மறுமை என்று ஒன்று உண்டு அதனால்தான் பெரும்பான்மையான ஊர்களில் மரண அறிவிப்பு செய்கிற பொழுது கூட இப்படி அறிவிப்பு செய்வார்கள் அதாவது வந்து தாருல் பனாவில் இருந்து தாருல் பகாவிற்கு சென்று விட்டார் என்று அறிவிப்பு செய்வார்கள் அழிந்து போகும் இந்த உலகை விட்டும் அழியா உலகில் சென்று விட்டார் என்று அறிவிப்பு செய்வார்கள் ஆக ஒரு மனிதனுடைய மௌத்தும் கூட அவனுக்கு தான் என்பதை பெருமானார் செல்லல்லாக செல்ல வசல்லவர்கள் கூறியிருக்கிறார்கள் ஆக நம்முடைய மௌத்து எப்பொழுது என்பது நமக்கு தெரியாது உலகில் உள்ள எந்த பொருளுக்கும் எந்த ஜீவராசிகளுக்கும் எப்படி எப்பொழுது மௌத்து என்பது தெரியாதோ அதுபோலத்தான் நம்முடைய மௌத்தும் எப்படி இருக்கும் எப்பொழுது இருக்கும் எந்த இடத்தில் இருக்கும் என்று நம்மால் சொல்ல சொல்ல முடியாது ஏனென்றால் ஐந்து விஷயங்கள் அது அல்லாவிற்கு மாத்திரமே தெரியக்கூடியது மனிதர்களுக்கும் தெரியாது ஏன் நம்முடைய ரசூருல்லாஹி சல்லாஹ் வளைவசல்லாம் அவர்களுக்கும் கூட தெரியாது இந் அல்லாஹ் ஐந்தூன் அந்த அல்லாஹவிடத்திலே கேமத்னால் எப்படி எப்பொழுது என்கிற அறிவு அவரிடத்தில் தான் இருக்கிறது ஒய் கைஸ் எப்பொழுது மழை பொழியும் என்கிற அறிவு ஞானம் அவரிடம் மட்டும் தான் இருக்கிறது வானிலை அறிவிக்கே தெரிவிக்கலாம் மழை எப்பொழுது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்வார்கள் மழை இப்பொழுதுதான் வரும் என்று கன்ஃபார்ம் ஆனால் சொல்ல முடியாது அப்போ வை நசீரல் நுகை மழை எப்பொழுது பொழியும் என்பது என்கிற அந்த ஞானம் அல்லாஹிடத்தில் தான் உள்ளது அருகாம் கருவில் உள்ள குழந்தை ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்கிற அறிவு ஞானம் அந்த அல்லாஹிடம் தான் இருக்கிறது இந்த தர வரிசையில் ஒபி தாலா ஐ அரு ஒரு மனிதன் எந்த பூமியில் எந்த ஊரில் எந்த நாட்டில் எந்த இடத்தில் பெயர்பட்ட சமயத்தில் அவர் மரணிப்பான் என்கிற கல்வி ஞானமும் அவன் மட்டும் தான் அறிந்திருக்கிறான் நாம் நினைத்து கொண்டிருப்போம் நம்முடைய தொழுகையில் நம்முடைய மரணம் இருக்கும் என்று நினைத்து கொண்டிருப்போம் அல்லது நம்ம ஏதாவது ஒரு நல்ல அம்பல்களில் நாம் செய்து செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய மரணம் இருக்கும் என்று நினைத்திருப்போம் ஆசைப்பட்டிருப்போம் சிலருக்கு பலருக்கு அப்படி அமைந்து விடுவது உண்டு சிலருக்கு அதுக்கு மாற்றமாக அமைந்து விடுவதும் உண்டு பல பேர் தன்னுடைய தாய் நாட்டிலேயே வர்ணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் ஆனால் வெளிநாட்டில் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதே அல்லாஹு தால அவர்களுக்கான உயிரை கைப்பற்றி விடுவான் ஆக நாம் ஒன்று நினைப்போம் அந்த அல்லாஹ் ஒன்று முடிவு செய்து வைத்திருப்பான் அப்படிப்பட்டதுதான் மௌத்தும் கூட நாம் எல்லாம் கடைசியாக அல்லாஹ் இடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் நல்ல மௌத்து கிடைக்கணும் நிறைய பேருக்கு இன்னைக்கு ஆபத்தான மௌத்து வருது ஆக்சிடென்ட்ல போய் சேர்றாங்க அல்லாஹ் எல்லாம் பாதுகாக்க வேண்டும் கேமத்தினாலுடைய அடையாளங்களில் ஒன்று திடீர் மரணங்கள் ஏற்படுமா திடீர் மரணங்கள் அதிகமாகும் அது விபத்தாக இருக்கட்டும் திடீரென்று ஆரோக்கியமாக இருக்கிறவர்கள் திடீரென்று மௌத்தாகுவதாக இருக்கட்டும் இதெல்லாம் மௌத்துல் ஃபுஜ் திடீரென்று ஏற்படக்கூடிய மூத்து என்று பெருமானார் செல்லல்லாஹிஸ்வம் கூறினார்கள் எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நம்ம எல்லாம் திடீர் மூத்தை விட்டோம் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஆரோக்கியமான முறையில் இருக்கிற பொழுது அவனை தியானிக்குகிற பொழுது தொழுகையில் இருக்குகிற பொழுதும் ஒரு ஆண்வோடை ஓதுகிற பொழுதும் அவனை திக்ர செய்து கொண்டிருக்கிற பொழுதும் போன்ற நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிற பொழுது அல்லாஹு தாலா நம்முடைய உயிரை அவன் கைப்பற்றுவானாக ஆமீன் வாங்கிறது அவானாக அகமது இல்லாஹி இரம்பில்